பார்த்தீங்கன்னா நம்ம மங்கமலையிலேருந்து நார்த் சைடு ஒரு கரடு காமிச்சு இல்லையா, அந்த கரடு, அதாவது அதனுடைய அடி மனோஜ் அத்தனை கூடு தெரியுது பாரு மனோஜ். மனோஜ் அது அந்த குடங்கு இருக்குல்ல, அது பக்கத்தில் வெட்டி விட்டு நான் அஞ்சாறு கூடு ஒரு வரிசையாக இருக்கு பாரு மனோஜ்.
எங்கடா அதெல்லாம் எப்படி வைக்கிறது?
இல்லை தெரியல உனக்கு கூடு?
இப்பதான் தெரியுது கூடவே.
ஆ ஓ காய்ஸ், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு கூடு மேலே தெரியுது. போய் பாட்டலாமா கிட்ட? இதை நடந்தால் போயிடலாம் மனோஜ்.
ஏய் இந்த வரிசையிலும் இருக்கு, மேலேயும் இருக்குது அடுத்தது.
அதான் இருக்குது. ஆமாம் அதுக்கு மேலே இருக்குது மனோஜ்.
என்னடா ஒரு அஞ்சாறு குடுக்கு மேல இருக்குது.
அஞ்சு பத்து கூட இருக்கு மனோஜ்.
அதுதான் இதுக்குதான்.
வாட்டருமா?
ஏ எங்கடா அதை பார்த்து என்னத்துக்குடா ஆகுது? போலாம்டா, ஒன்றும் பண்ண வேண்டாம், போலாம்.
சரி ஏதோ நம்ம பண்ணி அழிக்க முடிஞ்சா எடுக்கலாம்ல மனோஜ்.
அதை டே டே சாமி டே போ டே.
அங்கே வரும் போய் பாட்டலாம் மனோஜ். வா மனோஜ், மனோஜ் வா மனோஜ். ஸோ மக்களே, இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மலர்ந்து எங்கள் கூட மேலே இருக்குது. நாங்கள் அந்த மலையிலேருந்து பார்த்தோம், எங்களுக்கு எதுவுமே தெரில. அண்ணனும் வந்து தெரியலன்னு சொல்லிட்டான். இப்போ அண்ணனை வந்து நான் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அண்ணன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு போராடி போராடி போய் என்கிட்ட போராடினா நான் இதனால் கூப்பிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மலர்ந்தேன் கூடாட்டம் இங்கே கட்டியிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம கிட்ட போய் பார்த்துட்டு அது எப்படி எடுக்க முடியுங்கிற ஒரு பிளான் மட்டும் நம்ம பண்ணிவிட்டு ஸோ வர்றது தான் இப்போது.
டேய் நீ பேசாம கூட்டின்னு வாடா.
கொஞ்சம் வா மனோஜ், ஜஸ்ட்டு கால் மணி நேரம் வா.
இதை கால் மணி நேரத்துல ஏற முடியாதுடா, கால் வலிக்குடா.
இவ்வளோதான் மனோஜ், வந்துட்டேன் மனோஜ். காய்ஸ் கிட்டத்தட்ட சாமி நினச்சி கூட பார்க்கலாம், அவ்வளோ மலர்ந்தேன் கூட இருக்குது இந்த இடத்த. ஸோ நாங்கள் அந்த மலையிலேருந்து பார்த்தப்ப எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஸோ அண்ணனும் வந்து என்ன சொன்னான்னா, எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை போனான்னு சொன்னான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க பாட்டிக்கெலாம் கூட சொன்னாங்க, இருக்குது கண்ணு போய் பாருக்கணும் இருக்குது கண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தாலே பதினஞ்சு கூட்டாட்டம் தெரியுது. ஸோ நாங்கள் வந்து கரெக்டுக்குள்ளே வந்து நுழைய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எனக்கும் தான் கால் வலிக்குது வாமனோஜ்.
இப்பவே எனக்கு கால் வலிக்குதுடா.
முள்ளெல்லாம் போட்டிருக்காங்க.
நம்மள மாரி யாரும் வரக்கூடாது இந்த போலாம்.
அப்படி இல்லை, இது வாய்க்காலை வெட்டி அந்தாண்டு போய்க்கலவா. ஸோ அண்ணன் வந்து ஏறி வந்துட்டுருக்கா. நாங்கள் வந்து பயங்கரமான ஒரு adventure இல் இறங்குன மாதிரி இருக்குது. திரும்பி பார்க்கறதுக்கு இப்படி தான் தெரியுது, ஆனால் ஏற முடியல, பாறையில் வழுக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே செங்குத்தாக போகுது, இதையும் ஏறி தான் போகணும். வந்ததுக்கு ஒர்த்துங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன நினச்சோன்னா, தான் இதில் போய் அதில் போய்க்கலாமா எப்படின்னா தேனே இல்லையாட்டிருக்கு, ஒரு கூடு கூட பார்க்க முடியும்னு நினச்சேன். ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கூடு இருக்குது. ஸோ அண்ணனுக்கு வந்து நான் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கட்டும்னு சொல்லி இந்த மாதிரி மலை காடுலாம் ஏற விட்றேன். ஆனால் அண்ணன் வந்து என்னை விட்டுறா, டார்ச்சர் பண்ணாதான்னு சொல்லி புலம்புறான், வீட்டுக்கு போகலான்டா அப்படின்னு. இல்லை இறங்கிக்கிறியா? நீ உட்காந்து இறங்கலாம்ல, என்ன மாதிரிடா நீ உட்காந்து இறங்கிருக்கல. மலை தேனை தேடி பயணம் வந்து வெற்றிகரமாயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம அதை எடுக்கிறது தான். தண்ணியும் இல்லை, தொண்டை வறண்டு போச்சு. அந்த நெல்லங்கட்டெல்லாம் குடிச்சிட்டு வந்துருக்கலாம். தண்ணி ஓட்டிட்டு இருந்துச்சுல கிணத்துலேருந்து. அண்ணன் பாருங்க கஷ்டப்பட்டு ஏறுறான். ஹாய் மனோஜ், எனக்கு வழுக்குது.
அந்த மரத்தில் கை வச்சுக்கோ.
இந்த ஃபோனை பிடிச்சிக்கோ. எப்படி மனோஜ் ஏறின?
அந்த மரத்தை பிடிச்சதான்
ஓகே, ஒரு வழியா பாருங்க, நிலப்பரப்புலேருந்து கொஞ்சம் தூரம் ஏறியாச்சு. பாலி தண்ணி தான் இருக்கு, ஆனால் இது குடிக்க முடியாது, கன்றாவே கிடக்குது. வா இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது. இதுதான் நாங்கள் ஏறி வந்திருக்கோம். இதுக்கே மூச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குது. அப்பா கிட்ட வந்துட்டோம். அதோ அதான் தேன் கொடுக்கக்கூடிய ஸ்பாட்டு. இங்கேருந்து என்ன முடிஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பதிமூணு கூடு இருக்கு மனோஜ்.
அவ்வளோதான்டா, போங்கடா, முடிச்சல வேலை,
பதிமூணு தேன் கூடு.
போகலாம்டா. டேய் இதுக்கு மேலே எதுக்கு ஏறணும்?
அதான் இதான் வழி, இதான் ஏறி இல்லாமல் போகலாம். அதான் போகலாம், நீயே போகலான்டா. அப்படி இப்படி இப்படி
இதுக்கு மேலே ஏன்டா ஏறணும்?
குண்டு குண்டு பாறையாகுதே. இது எப்படி கடந்து போகிறதா? இப்படி வழி இருக்கா? இங்கே இருக்கா? ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி கடுக்கடுன்னு கடிக்கிறான், போலாண்டா போலாண்டான்னு. யாராவது சொல்லுங்கள், ஃப்ரீயாக உங்களுக்கு மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்குறது, உடல் எடையை வந்து குறைக்கிறது, அப்புறம் நடன பயிற்சிலாம் கொடுப்பாங்களா? நான் இந்த மலைகள் வந்து ஏறுறதுனால அண்ணனோட பாடி வெயிட் குறையும். ஸோ
தண்ணியே இல்லை.
நடக்கும்போது மூச்செல்லாம் நல்லா கண்ட்ரோலாக, எப்படி சொல்கிறது, ப்ரீத்திங் சிஸ்டம்லாம் நல்லா ஃபங்க்ஷனிங் ஆகும். ஸோ இந்த மாதிரி எவ்வளோ ஒரு adventure ஆன இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான் அண்ணனே. பாருங்க எவ்வளோ பெரிய குண்டு குண்டு பாரு. இதை தாண்டி தான் அந்த பெரிய தேன் கூடு இருக்குது. வழி ஞாபகம் இருக்குல்ல மனோஜ்? உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு, மூச்சு வாங்குதான். வா மேன், தோ கிலோமீட்டர் தான். ஒடியா ஒடியா ஒடியா, தோ கிலோமீட்டர் தான் வந்தாச்சு. தோவே கிலோமீட்டர் தான். ஸோ பாருங்கள் பள்ளம் அங்கே இருக்குது. இந்த மங்கமலையோட இந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குது, ஏறத்துக்கு நிறையா வழிகள் இருக்குது, நல்லா இருக்குது. ஆ மனோஜ், வா மனோஜ், ஏறு ஏறு. நாளைக்கு உன் பிள்ளைங்களாம் பார்க்கும்போது பரவாயில்லையே அப்பா இந்த மாதிரி மலையில நிறைய ஏறி இருக்காரு அப்படிங்கிறலாம் பார்ப்பாங்க. நீலாம் போட்டு காமிக்கலாம். இந்த மாதிரி எங்கள் சித்தப்பனை பாரு, சித்தப்பன் வீடியோவை பாரு, நிறைய போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லி உன்னோட உன்னுடைய adventure லாம் பார்க்கலாம் அவங்க நிறையா. ஒரு வழியாக வந்துட்டோம். மலை மலைத்தேனை தேடி மங்கமலைக்கு பயணம். ஒரு வழியாக முதல் மலையில் இல்லாமல் ரெண்டாவது மலையில் வந்து தேனை கண்டுபிடிச்சிருக்கோம். பதினஞ்சு கூடாட்டு இருக்குது. ஸோ அதனுடைய அடிவாரத்துக்கு வந்து மனோஜ் இங்கே வந்து பாரு எப்படி தெரியுதுன்னு கூடு அழகழகாக தெரியுது மனோஜ். ஜஸ்ட் இன்னொரு டூ மினிட்ஸில் ரீச் ஆயிடுவேன் நீங்கள் வா. ஸோ இங்கே பாருங்க எத்தனை தேன் இன்னும் நான் கிட்ட போகிறேன். அப்பா மனோஜ் தெரியுதா? இங்கே வா, உனக்கு அற்புதத்தை காமிக்கிறேன்.
ஸோ தெரியுதா கூடு உங்களுக்கு? One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one கூடு இங்கே ஊற்றுலேயே இருக்குது.
சரியான பைத்தியம் இல்லைங்க இவன், சரியான கதை பைத்தியம்.
டுவெண்ட்டி ஒன் இல்லை, டுவெண்ட்டி ஒன் இல்லை, டுவெண்ட்டி த்ரீ. வா அப்படியே இருக்கலாம், அங்கே வா.
இதுக்கு மேல உட்காந்து
அதுலேயும் இன்னும் ஃபோட்டோ எடுக்கிற பிடிக்காம இத்தனை கூட்டையும் முடியா.
போடா என்ன
ஸோ மக்களே, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி வந்ததுக்கு சரியான ஒரு ஸ்பாட் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் மலைத்தேன் எடுக்கிறதுக்கு. ஸோ மக்களே, மிகப்பெரிய ஒரு adventure ஆன ஒரு பிளேஸை வந்து நான் காமிக்க போகிறேன். ஸோ அவ்வளோ தேன்கூடுகள் வந்து இங்கே இருக்குது. ஜஸ்ட்டு அதை பார்த்து
பக்கத்துல போகாதடா, என்னால காப்பாற்ற முடியாது.
ஸோ இங்கே பாருங்கள், முடிஞ்சு அழிச்சிருக்காங்க. முடிஞ்சு இங்கே பாரு, வெட்டி எடுத்திருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? One one two three four. So சாமி, சூப்பரான இடங்க. மலைத்தேன் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பாரு, எடுத்திருக்காங்க மனுஷன், ரெண்டு கூட எடுத்திருக்காங்க. தெரியுதா உனக்கு? அடுத்து எடுத்திருக்காங்களே. ஸோ அடுத்து வந்து பாருங்க, இங்கே காமிக்கிறேன். இந்த பாறை எடுக்கல பாருங்க. எப்பா மனுஷன் கீழே நின்று அழிக்கிற மாதிரி ஒரு கூட்டுக்கு பாரு, ரெண்டு கூடுதா கீழே நின்று அழிக்கலாம்.
அது எப்படி அதை தொடு புகை போட்டு எப்படி அழிப்ப
சல்லை வச்சு அப்படியே கீழே ஒரு பாய் மாதிரி விரிச்சு விட்டு ஒரு சல்லை வச்சு அறுத்து விட்டு முடிஞ்சுல.
முடியாது.
டேய் டேய் டேய். Oh finally reach the destination to harvest the wild honey bee comb. So அண்ணன் வந்து இன்னும் அங்கேயே தான் இருக்கான், வரமாட்டேங்கிறான். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த அங்கே அந்த மலையில் இருந்தோம். அங்கே தெரியுதா? சாரி, அங்கே ஆ அந்த கரெக்டாக இருந்தோம். ஸோ இப்போ அங்கேருந்து நம்ம வந்து இங்கே வந்துட்டோம். இதில் இந்த பாறையில் மட்டுமே பாருங்கள் எவ்வளோ தேன் கூடு இருக்குன்ட்டு. ஜூம் பண்ணால் பிக்சர் உடையும்னா நான் காமிக்கிறேன். ஸோ ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு, அப்புறம் மூணு, நாலு. அதில் பாருங்கள் தொடர்ச்சியாக வரிசையாக இருக்குது. ஸோ அது எல்லாமே தேன் கூடு தான். பட் எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அதில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த அந்த லைன் பாருங்கள், நான் கை காமிக்கிற லைன். ஸோ அந்த லைனில் வந்து ஸோ எல்லாமே தேன் கூடு தான். கிட்டத்தட்ட நான் எண்ணி சொல்கிறேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. ஸோ இங்கே வந்து பத்தொம்போது இருபது, இங்கே தெரியுமா இருங்க, இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஸோ அந்த இங்கே ஒன்று மூணு இருபத்தி ஏழு கூட இருக்குங்க மொத்தம். சாமி, ஒரே இடத்துல இருபத்தேழு கூடு. கூடுக்கு ஒரு கிலோ தேன்னா கூட இருபத்தேழு கிலோ தேன் எடுத்துடலாம். பட் ஆனால் எப்பயுமே மலைத்தேனில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ நாலு கிலோ அஞ்சு கிலோ அந்த மாதிரி தான் தேன் இருக்கும்.
எனக்கு ரியலாகவே இப்போ இந்த இடத்த நிற்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஆக்சுவலாக எந்த சேஃப்டி இல்லாமல் இருக்கேன். ஸோ பீஸ் வந்துட்டு எந்த நேரத்தில் ஆக்ரோஷமாக இருக்குன்றது தெரியாது. ஸோ இருந்தாலும் நான் கிட்ட வந்து காமிக்கிறேன். ஜஸ்ட் நான் இறங்கி அவனை தான் கூட்டை பார்த்துட்டு. ஸோ இங்கே ஒன்று பாருங்கள், நல்லா தெரியுது. ஸோ இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அண்ட் then நாலு, எத்தனை கூடு பாருங்கள். ஸோ அங்கெல்லாம் நான் போக விரும்பலை, ஏன்னா சேஃப்டி இல்லை என்கிட்ட. ஸோ ஜஸ்ட்டு ஃபோன் நல்லா பார்க்க முடிஞ்சு பார்த்துக்கோங்க. அழிக்கிற அன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எப்படி நாங்கள் இதை ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்ட்டு. ஓகே, ஸோ மலைத்தேன் கூடு பாருங்கள். என்னோட இந்த ஷோல்டருக்கு நேராக அப்படியே அந்த லைனில் இருக்குது, ஃபுல்லாகவே அந்த கூடு தான். ஸோ பார்த்தா தெரியும். ஸோ பேக் சைடில் என் ஹெட்டுக்கு மேலே பாருங்கள். ஸோ எந்த தலைக்கு மேலே தான் அங்கே இருக்காது, எல்லாமே மலைத்தேன் கூடு தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறங்க ஆரம்பிச்சாச்சு. கூடு எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ இருபத்தி மூணு கூடு இருக்குது. இதை வந்து இன்னொரு நாளைக்கு நம்ம பிளான் பண்ணி நல்லா எல்லாம் சேஃப்டியோடு வந்துட்டு தான் நம்ம தேனை வந்து இங்கே எடுக்க வரணும். இன்றைக்கி வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக மட்டும் தான் வந்தோம். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் வீட்டுக்கு போகிறதுல ஒரு கூடு கூட பார்க்க முடியலன்னு நினச்சேன். பட் என்றைக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய தேடல் வந்து அது கிடைக்கிறவரும் தேடணும் அப்படின்னா கிடைக்குங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மங்கமலையில் பார்த்தீங்கன்னா தேனீக்களை பார்த்தோம். பட் அந்த கூட்டம் ஒன்றும் கூட பார்க்கல. நானும் சரி போகலாங்கிற மாதிரி நினச்சிட்டோம். ஆனால் போகிற வழியில், வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரி வேலை செய்கிறவங்களும் ஒரு இடத்த கூட்டாமல் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நூறு நாள் வேலை செய்வாங்களே, அவங்கக்கிட்ட கேட்டோம், நீங்கள் போங்க கண்ணு கிட்ட போங்க, அப்போ தான் அதில் பாருங்கள் எத்தனை கூட்டு இருக்குது, எல்லாமே நைட் அழிப்பாங்க, எங்களுக்கு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படிலாம் சொன்னாங்க. பட் நாங்கள் அந்த ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு காட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தடம் வந்து டெட் எண்டு, அந்த இடத்த நாங்கள் நிறுத்தின இடத்த பார்த்தா அப்படி கூடு எல்லாம் வரிசையாக தெரிஞ்சுது. ஸோ இதை வந்து நம்ம கிட்ட வந்து போய் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்து பார்த்தாச்சு. ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, பட் உங்களுக்கு அது கிடைக்கிறவரையும் நீங்கள் அதை தேடினா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு இதுதான். பட் இன்றைக்கி நம்ம அது வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம பிளான் பண்ணி தேனை எடுக்கிறது மட்டும்தான் வேலை. ஸோ அவ்வளோதான். இதோட நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இறங்கிட்டு போகணும். ரெண்டு பேத்துக்கும் எனர்ஜி இல்லை. எனக்கு எனர்ஜி இருக்குது, இன்னும் விட்டால் கூட நான் ஏறுவேன் இன்னும் ரெண்டு மலை. பட் அண்ணன் வந்து டயர்டாயிட்டான். அதனால் சரி ரெண்டு மணிக்கு முன்னாடி இறங்கலாம்னு சொன்னேன். ரெண்டு மணிக்கு முன்னாடி இறங்க ஆரம்பிச்சாச்சு. Okay, today's adventure is over. Take care, bye bye. So நாங்கள் வந்து வழியை வந்து மறந்துட்டோம். எந்த வழி இல்லை, வழி ஞாபகம் இருக்குது. பட் அதில் வந்து ஒரு ஹாஃப் ஸ்டேஜ் கீழே போனால் செங்குத்தான பாறை, ஏறது எப்பயுமே செங்குத்தான பாறையில் ஓரளவுக்கு ஏறிடலாம். பட் இறங்க முடியாது. அதனால் வேற ஒரு வழியை சூஸ் பண்ணி ஆனாலும் போயிட்டுருக்கோம். எந்த பக்கம் இறங்கினாலும் கீழே தான் போவோம், அதுக்கு மேலே போய் ஈஸியாக போய்க்கலாம். முன்னாடி ஏன் அங்கே போகிற, இங்கே வா. சரி ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒரு ப்ளூ கலர் ஷெட்டு தெரியுதுல்ல, அங்கே தான் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் வர வழி. பட் இங்கேருந்து இறங்கி போகணும். ஏன் அங்கே போகிற இப்படி போவேன்? அதா
ஏ அதான் சப்பாத்திலே இருக்குதான்.
சரி, அண்ணனுக்கு சப்பாத்தி கிள்ளி வேணுமாம்மா? சப்பாத்தி கிள்ளி ஏதோ பிடிங்கிட்டு போகலான்னா மறந்தே போயிட்டு மாத்தியா அந்த மங்கமலையில் கத்தால.
அதெல்லாம் என்ன சொன்னது தெரியாது.
ஆ
ஒரே அந்த
புரியல.
அது மாதிரி சுமக்கிறதுக்கு
ஏதோ சாக்கு வழியில் போட்டு வண்டியில் கட்டி விட்டுற வேண்டியதான். அப்பா அவ்வளோதாங்க, கீழே வந்துட்டோம். இது இன்னும் பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு மனோஜ். இதெல்லாம் தண்ணி வந்த பாதையா இல்லை மக்கள் வந்து போன பாதையா இதெல்லாம்?
வா தண்ணி வாங்கினா அப்படி கிடக்கு.
ஆ
யார் இங்க வராங்க?
இப்போ தேன் அத்தனை கூட்டில் எடுத்திருக்காங்க.
எவ்வளோ இந்த மாதிரி திருப்பதி தான் வருவாங்க.
ஹே ஹே
அதில் போடா.
அதில் தான் போகணுமா? நல்லா தெரியுமா? இவ்வளோ பெரிய பாறையாக இருக்குதே.
அதை எப்படி ஏறது? அப்படி போய் பார்த்தா தான் வேற வழி.
சரி போ போகலாம்.
இதில் ஒன்றும் பண்ண முடியாதே.
அதான் போ, அதில் போ. ஸோ இங்கே பாருங்கள், எங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கல் குண்டு வந்து இங்கே உட்காந்துருக்கு. நாங்கள் எப்படி இப்போ இறங்க தெரியல. இன்னும் ஒரு டென் பர்சன்ட் தான் இறங்கணும். பட் ஆனால் அதுக்கு வழி எப்படின்னு தெரியல. இங்கே பாருங்கள், கல்லுலாம் நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. இதோட இதை நான் இது ரெண்டாவது பார்க்குறேன். எப்போ எந்த காலத்தில் வந்து இது இப்படி அடுக்கி வச்சதுன்னு தெரியல. ஸோ இது மாதிரி மேலே ஒன்று இருந்துச்சு, இப்போ கீழே ஒன்று இருக்குது. முடிஞ்சு என்ன முடிஞ்சு வழி தெரியாம இங்கே மாட்டிக்கிட்டுமா?
ஏய் கீழே இறங்கினா எங்கே வேணா இறங்கிக்கலாம்.
எங்கே வேணால் இறங்கலாம். இப்போ இறங்குறது எப்படி எந்த பக்கம்னு தெரியலையே.
ஏய் அந்த வண்டி இருக்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன போயிட்டு இருக்கணும். அப்போ
என்ன பண்ண தான் போகிறோம். ஆ இதில் இதில் தானே ஏறணும். கரெக்டு தான், கரெக்டு தான். போ போ.
ஆ
இதில் தான் ஏறணும், இதில் தான் ஏறணும்டா. இது குண்டுக்கல் தெரியுதா?
எந்த குண்டு குண்டு
இதா இந்தாண்டு பார்த்தோமே.
என்ன சொல்கிறது?
தெரிலப்பா, எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது எந்த பாறையை பார்த்தாலும். இதில் தான் வந்திருப்போம் தான். இந்த குண்டு பாறையை பார்த்துட்டு தான் இதில் ஏறி வந்திருப்போம். இதில் இறங்கு.
இதுதான் நம்ம ஏறணும் நினைக்கிறேன்.
சரி, இதுலையும் ஏறி இறங்கு, இதுலையும் இறங்கு. இந்த கல்லை நம்ம பார்க்கவே இல்லை மனோஜ்.
ஆ
இந்த கல்லை நம்ம பார்க்கவே இல்லை. இங்கே பாரு. ஸோ இங்கேயும் பாருங்க, கட்டி வச்சிருக்காங்க எப்படின்னு. இதெல்லாம் இங்கே இதெல்லாம் பார்க்கவே இல்லை நம்ம. ஏன் பார்த்து கீழே யாரும் ஆடு மேய்க்கிறாங்க, கேட்குது சவுண்டு. இது இந்த பொந்தில் உடும்பு பிடிக்க போகிறான். பாருங்க எவ்வளோ பெரிய பொந்து இதெல்லாம். பாம்பு, உடும்பு, பல்லி பெருக்கானெல்லாம்.
ஏ அதுல ஏதோ ஒன்று இருக்குடா.
ஆ
அதான் பார்க்க முடியும்.
இங்கே பாருங்க, எங்கள் அண்ணன் ஏதோ விஷப்பரிச்சி நோண்ட போகிறான் இப்போ போய்கிட்ட. அப்படியே சாமி எவ்வளோ பெரிய பாறைங்க பாருங்க.
இதெல்லாம் நம்ம ஏறி போயிருக்கிறோம்.
ஆ
இதெல்லாம் நம்ம ஏறி போயிருக்கும் போல இருக்குது.
இதில் எங்கே ஏறணும்? இதில் ஏறணும். அந்த சந்தில் ஏறு மேலே போய் பார்க்கலாம்.
எதுக்கு ஆட்டு புழக்கடை?
ஆட்டு பொழைக்கியா? இப்போ ஆடு இங்கே வந்து மேய்தா? அதில் ஏறு பார்க்கலாம். இங்கே இடம் தெரியுதான்னு. இங்கே தான் ஒரு பாட்டி பேசுறது கேட்குது பாரு. இங்கே பாருங்க எவ்வளோ ஆட்டா ஆட்டாம் பொழைக்கின்னு. இங்கெல்லாம் நிறைய ஆடு மேய்க்க மாட்டிருக்குது. இங்கே ஒரு இடம் போகுது. இதுலேயே வந்தோம்.
இதெல்லாம் எப்படி செங்குத்தா இருக்கு?
இதில் தான் ஏறணுமா? இதில் மனோஜ் எங்க மனோஜ் மாறி வந்துட்ட மாட்டேங்குது. ஆட்டேங்கப்பா
ஏய் என்னடா வண்டி எங்கே விட்டோம்?
வண்டி இதா அங்கே தெரிய போயிருதா? அங்கே போயிருதா?
அங்கே இருக்கு. அப்படியே அப்படி சுற்றி இறங்கினா அப்படியே இறங்குனா இறங்கி போயிடலாம்.
அதில் போகணும், அங்கே போகணும், அதில் போனால் போயிடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய குண்டு பாறைன்னு. இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். தேன் கூடு தான் அந்த பாறைகள் இருக்குது. அங்கே போ, அங்கே ஒரு பாறை தெரியுது, அங்கே இருக்குது.
குண்டாங்குண்டா பாரு. எப்பா honey ஹார்வெஸ்ட் பண்ணலாமா?
வேண்டாம் வேண்டாம்.
போ. ஸோ இங்கே மலை அடிவாரத்தில் உள்ள மக்கள்லாம் ரெகுலராக ஆடு மேய்க்கிற இடம் போல். அதான் இந்த ஆடுங்கள்லாம் போய் வந்து நிறைய தடம் நல்லா நீட்டாக இருக்குது. மழை தண்ணி வந்து இப்படி அடிச்சுட்டு இப்படி வாய்க்காலில் போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அதா.
இந்த பக்கம் ஏறி இருக்குது.
ஸோ கீழே இறங்கிட்டோம். நிலப்பரப்புக்கு வந்தாச்சுங்க. மலையிலேருந்து இறங்கி அவ்வளோதான் அவ்வளோதான். ஏய் தண்ணி கூட்ட பாரு மனோஜ்.
ம் மலையிலேருந்து இறங்குது இல்லை.
ஆனால் அதுக்கு தடுப்பு போட்டிருக்காங்கல்ல. இவங்க வேற இருந்து வேறு பக்கம் இருந்து வர மாட்டிருக்கு. நீட்டாக இருந்து குடிச்சு போகலாம். ஆ பேர்கில்ஸ் மாதிரி இங்கேயும் முள் வெட்டி போட்டிருக்காங்க பாரு. மனோஜ் வண்டி இங்கே இருக்குது. கயிறு பாரு எவ்வளோ பெரிய கயிறு.
பார்க்கலாம் பார்க்கலாம் வந்தேன்.
தாத்தாவா?
இல்லை,
இங்கெல்லாம் முள் போட்டிருக்காங்க. ஏன் முள் வெட்டி போட்டிருக்காங்க?
ஒன்றுக்கு போட வராதுடா.
ஒன்று கூட வராதா?
ஆமாம், காலையில் தண்ணி குடிக்கல.
ஐய் இன்னும் பொங்கல் வச்சுருக்காங்களோ? அங்கே தாங்க போயிட்டு வந்தோம். அந்த இடத்துல தான் வந்து அந்த தேன் கூடு எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ இப்போ இறங்கியாச்சு. இன்னொரு நாள் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுற அன்றைக்கி வந்து மனோஜ் தெரியுதா நான் சொன்ன இடம்?